வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வயிற்று பிரட்டல், வாந்தி எடுக்கிறது, கொமட்டல், இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதை வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அது. இது இந்த வெயிலில் வந்து வாடியும் போயிட்டு, அதாவது ஆடு மாடுகள் போட்டு மிரித்து வீணாக போயிடுச்சு. இப்போ இந்த இலைய பார்த்தீங்கன்னா அப்படி சுட்டி சுட்டியாக இருக்கும் இந்த இலை. உங்களுக்கு தெரியும், சில பேருக்கு தெரியும். இதோட பூ வந்து கத்திரிப்பூ கலரில் இருக்கும், ஆனால் தும்பப்பூ மாதிரியே தான் இருக்கும் அந்த பூ. இந்த இலையை மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்த போகிறோம். இந்த இலையை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல கொழுந்து இலையை பறித்து கையை உள்ளங்கையில் வச்சு கசக்கி அதை மோந்து பார்த்தோம்னாக்கா இந்த வயிற்றை பெரட்டுறது, கொமட்டுறது, வாந்தி எடுக்கிறது, இது எல்லாம் சன்னமாக சரியாகும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த இலையை கசக்கி கழுத்தில் ஒரு துணியில் கட்டி கழுத்தில் கட்டி விட்டோம்னாக்கா அந்த சுவாசம், அதாவது நம்ம விக்ஸு அமிர்தாஞ்சனம் தடவிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது மூச்சு விட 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 அந்த சுவாசம் லேசாக உள்ளுக்குள்ளே போனாக்கா அந்த வாந்தி எடுக்கிறது, வயிற்றை புரட்டுறது, ஓக்காளிச்சு ஓக்காளிச்சு வாந்தி எடுக்கிறது, பாலாக வாந்தி எடுக்கிறது, இதையெல்லாம் சன்னமாக சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இலையை வந்து கசக்கி கையிலையும் கட்டலாம். கையில் கட்டினா அப்படி மோந்து மோந்து வசம்பு கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த இலை இப்படி இப்படி மூக்க அரிச்சிச்சுன்னா மூஞ்சில் தடவுனுச்சுனாக்கா அந்த பால் எடுக்கிறது, அதாவது குடிக்கிற பாலே உடசரிக்காமல் இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து இந்த இலையை கசக்கி இந்த கையில் கட்டினோம்னாக்கா அந்த பால் வந்து எடுக்கிறது உடனே சரியாகும். நீங்களும் இந்த வெதுப்பிடிக்க இலை எங்கே கிடச்சாலும் அதை பார்த்து பறித்து அதை மோந்து பார்த்தோம்னா ஒரு வாடையாக அடிக்கும், ஒரு அதாவது ஒரு மருந்து வாடை மாதிரி அடிக்கும். இதை பார்த்து பறித்து நீங்களும் பயனடைங்க. பெரியவங்களாக இருந்தாலும் அதை உபயோகப்படுத்திக்கோங்க, சின்ன குழந்தைங்களுக்கும் உபயோகப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.